ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 41ஆமானவர் நரசிங்க முனை நாயனார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. திருமுனைப்படி நாட்டில் நரசிங்க முனையரையர் என்பவர் ஆட்சி புரிந்து வந்தார். சுந்தரரை மகன்மை கொண்டு வளர்த்தவர். திருவாதிரை தோன்றும் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்பவர்களுக்கு பொன் கொடுத்து அமுதளிப்பார். ஒரு நாள் காமக்குறி மலர்ந்த ஓர் அடியார் வந்தார். அவரே இவரை பார்த்து ஒதுங்கினார். நாயனார் அவரை வரவேற்று வணங்கி சீலம் இல்லாதவர் என தெரிந்தும் இரட்டிப்பு பொன் கொடுத்தனுப்பினார். கொச்சக கலிப்பா. சீலம் இலரே எனினும் திருநீறு சேர்ந்தாரை ஞானம் இழந்தது அருநரகம் நண்ணாமல் எண்ணுவார் பாலணைந்தார் தமக்களித்த படி இரட்டி பொன் கொடுத்து மேலவரை தொழுதினிய தொழி விளம்பி விடை கொடுத்தார். பாட்டெண் 7. இவ்வாறு அனைவரும் கொண்டாடும் வகையில் நரசிங்க முனையரையர் பல காலம் தொண்டு புரிந்து வந்து இறுதியில் எம்பிரான் மலரடிகளை சேர்ந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.